Bigg Boss grand ஃபினாலேல ஒரே ஒரு போட்டியாளரை மட்டும் அசிங்கப்படுத்தின விஜய் சேதுபதி கொந்தளித்த சனம் ஷெட்டி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டோட தொகுப்பாளராக வந்ததுக்கு அப்புறமா அவர் மேலே ஒரு சில விமர்சனங்கள் வந்துச்சு. போட்டியாளர்களை அவர் பேச விடாமல் அவங்கள அசிங்கப்படுத்துகிற வகையில் பேசுகிறாரு அப்படிங்கிறதான் அந்த குற்றச்சாட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டோட கிராண்ட் ஃபினாலே நேற்று நடந்துச்சு. அதில் இதுக்கு முன்னாடி எலிமினேட் ஆன போட்டியாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட விஜய் சேதுபதி பேசும்போது நீங்கள் வெளியில் போயிட்டு என்னெல்லாம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது பேசின ராணவ், பிக் பாஸ் எனக்கு நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுத்துருக்குது, அதுவும் நீங்கள் ஹோஸ்ட்டாக இருக்கிற ஷோவில் அது தொடங்கி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். அதில் குறுக்கிட்ட விஜய் சேதுபதி இது சுத்த பொய் சுத்த பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிரேக் விட்டுட்டு கிளம்பிட்டார். அதுக்கப்புறமா ஷோவில் சில நேரத்துக்கு அப்புறமா ராணவ் பிஆர் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை நக்கல் பண்ணார் விஜய் சேதுபதி. மேலும் வருங்காலத்தில் உங்களோட ஒரு படத்தில் சேர்ந்து நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துச்சு அப்படின்னா அந்த படமே வேண்டான்னு சொல்லி போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா ராணவை நிறைய இடங்கள்ல நேற்று அசிங்கப்படுத்தியிருக்கிறாரு. விஜய் சேதுபதி இப்படி ராணவை தொடர்ந்து அசிங்கப்படுத்திட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி பிரபல நடிகை சனம் ஷெட்டி பார்த்தீங்கன்னா இப்போ கோவமாக அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. ஸோ எனிவே நீங்கள் இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி ராணவை அசிங்கப்படுத்துறாரா, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.